வணக்கம். இன்று பிப்ரவரி பதினேழு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு சனிக்கிழமை. நெடுங்கடலும் தண்ணீர்மை குன்றும் தடிந்தெழிலி தான் நல்காதாகிவிடின். பெய்யும் இயல்பிலிருந்து மாறி மேகம் மழை பெய்யாது போனால் நீண்ட கடல் கூட வற்றிப் போகும். இன்று மாசி ஐந்து காலை எட்டு நாற்பத்தி ஐந்து வரை கிருத்திகை, பின்பு ரோகிணி. காலை எட்டு பதினைந்து வரை அஷ்டமி, பின்பு நவமி. கீழ்நோக்கு நாள். நல்ல நேரம் காலை ஏழு முப்பது முதல் எட்டு முப்பது வரை, மாலை நான்கு முப்பது முதல் ஐந்து முப்பது வரை. ராகு காலை ஒன்பது முதல் பத்து முப்பது வரை, குளிகை காலை ஆறு முதல் ஏழு முப்பது வரை, யமகண்டம் மதியம் ஒன்று முப்பது முதல் மூன்று மணி வரை. இன்று காலை எட்டு மணி வரை அமிர்த யோகம், பின்பு சித்த யோகம். சூரியோதயம் காலை ஆறு முப்பத்தி ஐந்து. சூலம் கிழக்கு. சந்திராஷ்டமம் அஸ்தம் சித்திரை.
இன்றைய ராசி பலன். மேஷம் பக்தி, ரிஷபம் பெருமை, மிதுனம் சுகம், கடகம் மேன்மை, சிம்மம் தோல்வி, கன்னி மறதி, துலாம் தேர்வு, விருச்சிகம் வரவு, தனுசு சுகம், மகரம் எதிர்ப்பு, கும்பம் தேர்ச்சி, மீனம் அனுகூலம்.
இன்றைய கோள் சாரம். தின ஓரைகள். இன்றைய ஆரம்பம் சனி ஓரை. இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள்.